நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவை எதிர்த்த ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடி ஒன்றை கொடுத்திருக்காங்க India. ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு இப்போ ட்ரம்ப் அவர்களை அதிர வச்சிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கூட அஞ்சாம சற்றும் யோசிக்காமல் India வந்து இந்த முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லப்படுது. அதை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதே போல நம்முடைய India வந்து ஒருபோதும் நாங்கள் இதுக்கு பயப்பட மாட்டோம், அஞ்ச மாட்டோம், வச்சு செஞ்சு விட்டுருவோம் அப்படிங்கிற ரீதியாக India வந்து தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து அடிச்சு பேசியிருக்காங்க. அதை பற்றிலாம் நம்ம இந்த வீடியோ தெரிஞ்சுக்க போறோம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்தியாவுக்கு 50% வரியை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விதிச்சிருக்கிறாரு. அதே போல China வும் ட்ரம்ப் வரி விதிப்பிலிருந்து தப்பல. இதனால அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில இந்தியாவும் China வும் கை கோர்த்திருக்காங்க. இரண்டு நாடுகளுக்கு இடையே 5 ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்ட வர்த்தகம் வந்து மீண்டும் தொடங்க இருப்பதை நம்முடைய நாட்டுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து உறுதி செஞ்சிருக்காங்க. அதாவது டெல்லியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையப்போ நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடக்கும். அந்த வகையில தான் இன்னைக்கு நம்முடைய மத்திய வெளியுறவுத்துறையுடைய செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அப்போது இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே நிறுத்தப்பட்ட வர்த்தகத்தை வந்து மீண்டும் தொடங்க இருப்பதாகவும் இரண்டு நாடுகளுடைய எல்லை வழியாக இந்த வர்த்தகத்தை மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக மேலும் ஜெய்ஸ்வால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சீனா கூட வர்த்தகம் செய்வதற்கான பேச்சுவார்த்தையில தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வர்றோம். உத்தரகாண்ட்ல இருக்கும் லிபுலேக் கணவாய், இமாச்சல் பிரதேசத்தில் இருக்கும் ஷிப்கிலா கணவாய் மற்றும் சிக்கிம்ல இருக்கும் நாதுலா கணவாய் உள்ளிட்டவற்றின் வழியாக வர்த்தகத்தை மேற்கொள்ள பேச்சுவார்த்தை நடந்துட்டு வருது. இந்த விஷயத்துல வேற ஏதேனும் அப்டேட்டுகள் இருந்தா உங்களுக்கு நாங்க தெரிவிப்போம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த கணவாய் வழியாக இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே தரைவழி வர்த்தகம் நடந்துட்டு வந்துச்சு. இரண்டு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த பகுதிகள் வழியாக வர்த்தகம் நடைபெறுவது நிறுத்தப்பட்டுச்சு. தற்போது மீண்டும் தொடங்க இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையே அடுத்த வாரத்தில் முக்கிய மீட்டிங் ஒன்று நடைபெற இருக்கு. இரண்டு நாடுகளுக்கு இடையே நிலவும் எல்லை பிரச்சனை பற்றி இந்த மீட்டிங்ல விவாதிக்கப்பட இருக்காங்க. இந்த மீட்டிங்குக்காக China வுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி ஆகஸ்ட் 18ஆம் தேதி நம்முடைய நாட்டுக்கு வர இருக்கிறாரு. அவர் கூட நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. இருவரும் இந்திய சீன எல்லை பிரச்சனை பற்றி பேசி தீர்வை நோக்கி நகர இருக்காங்க. நமக்கும் China வுக்கும் இடையிலான உறவு கடந்த 5 வருஷமா மோசமான நிலையில இருக்கு. அதாவது கடந்த 2020 வந்து பாத்தீங்கன்னா கல்வான் பள்ளத்தாக்குல நம்முடைய ராணுவத்தினரும் சீன ராணுவத்தினரும் மோதிக்கொண்டாங்க. இந்த மோதலை தொடர்ந்து தான் இரண்டு நாடுகளுடைய உறவுல விரிசல் விழுந்துச்சு. கடந்த 5 வருஷமா இரண்டு நாடுகளுக்கு இடையே பிரச்சனை தொடர்ந்துட்டு வருது. இப்பேற்பட்ட சூழல்ல தான் கல்வான் பள்ளத்தாக்கு மோதலுக்கு பிறகு முதல் முறையாக அடுத்த வாரம் சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கி அவர்கள் நம்முடைய நாட்டுக்கு வர இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம தற்போது இந்தியாவுக்கும் China வுக்கும் இடையிலான மோதல் வந்து தீர்வை நோக்கி செல்கிறது. இரண்டு நாடுகளுக்கு இடையே நேரடி விமானங்களை வந்து இயக்கிறதுக்கும் திட்டமிட்டிருக்காங்க. இது தொடர்பாக ஏர் India, இண்டிகோ விமான நிறுவனங்களுக்கு நம்முடைய மத்திய அரசு வந்து தகவலை அனுப்பியிருக்காங்க. அதே போல இந்த மாத இறுதியில China வுல ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்புடைய உச்சி மாநாடு நடைபெற இருக்கு. இதுல பிரதமர் Modi அவர்கள் பங்கேற்க இருக்காங்க. இவர் 2020ஆம் ஆண்டுக்கு அப்புறம் முதல் முறையாக China வுக்கு செல்ல இருக்காங்க. அங்கு சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடன் சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
கடந்த 5 வருஷங்களாக எதிரும் புதிருமாக இருந்த India China வை ஒருங்கிணைத்தது யார் அப்படின்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான். ட்ரம்ப் அவர்கள் அதிபரானது முதல் China வுக்கு தொடர்ந்து வரிகளை தீட்டினாரு. மொத்தம் 145% வரைக்கும் வரிகளை விதிச்சாரு. இதனால கோபமான சீனா பதிலுக்கு வரியை விதிச்சிச்சு. அது மட்டும் இல்லாம China விலிருந்து அமெரிக்காவுக்கு செல்லும் அரிய வகை கனிமங்களுடைய ஏற்றுமதியை குறைக்க தொடங்கினாங்க. இதனால பயந்து போன ட்ரம்ப் அவர்கள் China வுக்கு 30% வரிகளை மட்டும்தான் போட்டாரு. பிற வரிகளை தற்காலிகமாக நிறுத்தி வச்சாரு. மேலும் China வுக்கு நம்முடைய நாடு மூலமாக பதிலடி கொடுக்க அமெரிக்கா திட்டமிட்டுச்சு. ஏன் அப்படின்னா சீனா கூட நமக்கு பகை இருந்தது. இதை சாதகமாக பயன்படுத்த அமெரிக்கா விரும்பினாங்க. இப்பேற்பட்ட சூழல தான் அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறை மற்றும் ரஷ்யாவுடனான நட்பு மற்றும் அங்கிருந்து கச்சா எண்ணெயை சலுகை விலையில வாங்குவதை ட்ரம்ப் அவர்கள் விரும்பல. இதனால நம்முடைய நாட்டுக்கு 50% வரிகளை விதிச்சிருக்கிறாரு. இப்படி India China வை குறிவச்சு ட்ரம்ப் செயல்படும் நிலையில தான் அவருக்கு செக் வைக்க நம்முடைய நாடு சீனா கூட கை கோர்த்திருக்காங்க. அமெரிக்காவுடைய வரி விதிப்பினால ஏற்படும் ஏற்றுமதியை China வை பயன்படுத்தி ஈடு செய்யறதுக்கு நம்முடைய நாடு வந்து முடிவு செஞ்சு அதுக்கான பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்காங்க. இது டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பெரும் சிக்கலாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா நம்முடைய நாடும் China வும் இணைஞ்சாங்கன்னா அமெரிக்கானால ஒண்ணுமே செய்ய முடியாது. இரண்டு நாடுகள்கிட்டையுமே தேவையான வளங்கள், மக்கள் தொகை இருக்காங்க. இதனால ட்ரம்ப் அவர்கள் வரும் காலத்துல சீனா India வை குறிவைக்க முடியாது. மீறி குறி வச்சாங்கன்னா இரண்டு நாடுகளும் சேர்ந்து அமெரிக்காவுக்கு வந்து பதிலடி கொடுப்பாங்க. இதனால சீனா இந்திய உறவு வந்து வலுப்பெறுவது ட்ரம்ப்புடைய வயிற்றுல புளியை கரைக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது India வும் China வும் கை கோர்த்து இருக்கிறதுனால ட்ரம்ப்புடைய அடி வயிற்றுல இப்போ India வும் China வும் புளியை கரைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க விஷயம்தான். இருந்தாலும் இன்னொரு பக்கம் China வை அவ்வளோ சீக்கிரம் நம்பிலாம் நம்ம வந்து களத்தில் இறங்க முடியாது. அதனால யோசிச்சு நிதானமா சீனா விஷயத்துல வந்து நம்ம ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்துல அதிரடி காமிச்சிருக்காங்க India. அதாவது அமெரிக்காவுக்கு கொஞ்சம் கூட அசராம சற்றும் யோசிக்காமல் முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது நீ ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினதுனால தானே எங்க மேல வரியை போட்டிருக்கிற, ஆனா நாங்க ஆகஸ்ட் மாதத்துல பாருங்க ரஷ்யா கிட்ட இருந்து இறக்குமதி செய்யும் கச்சா எண்ணெய் அளவை வந்து உயர்த்தி இருக்கிறோம் அப்படின்னு மத்திய அரசு வந்து அதிரடி காமிச்சிருக்காங்க. அதாவது ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி ஒரு நாளைக்கு பார்த்தோம்னா 2 மில்லியன் பேரல்கள் அதிகரிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி India வந்து ஒரு நாளைக்கு 1.6 மில்லியன் அளவுக்கு தான் கச்சா எண்ணெயை வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஜூலை மாதம் 1.6 மில்லியன் பேரலாக இருந்த ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி ஆகஸ்ட்ல 2 மில்லியன் பேரலாக உயர்ந்திருக்கு. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குறதுனால ஈராக் மற்றும் சவுதி அரேபியாவிலிருந்து வாங்கும் எண்ணெயுடைய அளவு வந்து குறைஞ்சிருக்கு. ஜூலைல 9,07,000 பேரல்களாக இருந்த ஈராக் எண்ணெய் இறக்குமதி ஆகஸ்ட்ல 7,30,000 பேரலாகவும், சவுதி அரேபியா கிட்ட இருந்து 7 லட்சம் பேரலாக இருந்தது 5.5 லட்சம் பேரலாகவும் குறைஞ்சிருக்கு. அமெரிக்கா கிட்ட இருந்து நாம எண்ணெய் வாங்குறோம். 2,64,000 பேரல்களுடன் எண்ணெய் சப்ளை லிஸ்டில் அமெரிக்கா 5வது இடத்துல இருக்கு.
ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கினதுக்காக ட்ரம்ப் அவர்கள் வரியை போட்டாரு. அதுக்கப்புறம் தான் India வந்து எண்ணெய் இறக்குமதியை அதிகரிச்சாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. தற்போது ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி சீராக இருக்கு. ஆனால் நிலையாக இருக்குமா அப்படிங்கிறது எண்ணெய் கிடைக்கும் அளவை பொறுத்து மாறுபடும். ஆகஸ்ட் மாதத்துக்கான சரக்குகள் ஜூன் மற்றும் ஜூலை மாத தொடக்கத்திலே ஒப்பந்தம் செய்யப்பட்டுச்சு. இந்தியாவுடைய மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனமான இந்தியன் ஆயில் கார்பரேஷன் தலைவர் அரவிந்தர் சிங் சானி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் விதித்த 25% கூடுதல் வரினால பயந்து போய் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதை நிறுத்தும் ஐடியா எதுவும் இல்லை. எங்களை வாங்கவும் சொல்லலை, வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. ரஷ்ய கச்சா எண்ணெயுடைய பங்கை அதிகரிக்கவோ குறைக்கவோ நாங்கள் கூடுதல் முயற்சி செய்யலை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய உருட்டல் மிரட்டல்களுக்கெல்லாம் India அடிப்பணியாது அப்படின்னு நம்முடைய பிரதமர் Modi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது பாகிஸ்தான் வந்து அணு ஆயுதங்களை வைத்து இந்தியாவை மிரட்ட முடியாது, எந்த ஒரு மிரட்டலுக்கும் India ஒருபோதும் அஞ்சாது அப்படின்னு தன்னுடைய சுதந்திர தின உரையில வந்து பிரதமர் Modi அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய 79வது சுதந்திர தினம் இன்னைக்கு நாடு முழுவதும் கொண்டாடப்படுது. இதனையொட்டி தான் தலைநகர் டெல்லியில இருக்கும் செங்கோட்டையில 12வது முறையாக பிரதமர் Narendra Modi அவர்கள் கொடியேற்றி நாட்டு மக்களுக்கு சிறப்பு உரையாற்றினார். அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த ஆண்டு தீபாவளிக்கு வந்து இளைஞர்களுக்காக ஒரு நற்செய்தி இருக்கு. இதன் மூலம் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் பயனடைவாங்க. இளைஞர்களுக்காக 1 லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் வந்து கொண்டு வரப்படும். பிரதம மந்திரி விக்சித் பாரத் ரோஸ்கர் யோஜனா திட்டத்தின் கீழே தனியார் துறையில தனது முதல் வேலைக்கு சேர்றவங்களுக்கு அரசு வந்து 15,000 ரூபாய் வந்து கொடுக்க இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. India வந்து உண்மையான சுதந்திரத்துடனும் சுய மரியாதையுடனும் இருக்க வேண்டும் அப்படின்னா நாம முதல்ல சுயசார்பு நாடாக மாற வேண்டும். எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இருக்கக்கூடாது. அதனால விக்சித் பாரத் மற்றும் ஆத்ம நிர்பார் பாரத், அதாவது சுயசார்பு India இயக்கம் இருக்கு இல்லையா, இந்த திட்டங்களை நாம வந்து கொண்டுட்டு வந்தோம். நம்மை நாமே வளர்த்து கொள்வதுதான் உண்மையான சவால். நம்முடைய சுயசார்பு தன்மையில முதல் வெளிப்பாடு ஆபரேஷன் சிந்தூர். நாம துணிஞ்சு ஆபரேஷன் சிந்தூர்ல இறங்கணும், பாகிஸ்தானுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கிறோம் அப்படின்னும் பிரதமர் Modi அவர்கள் பேசியிருக்காங்க. மேலும் ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலை பார்த்து பாகிஸ்தான் வந்து அதிர்ந்து போச்சு. அந்த தாக்குதலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் வெளிவரல. இப்போது வரைக்கும் இரவுல அவங்க தூக்கம் இல்லாம தவிக்கிறாங்க. இதற்கான பலம் நமக்கு கடந்த 10 ஆண்டு கால முயற்சியின் மூலம் கிடைச்சிச்சு. எதிரியை முற்றிலும் அழிக்கும் அளவுக்கு India கிட்ட பலம் இருக்கு. இனி தீவிரவாதத்தையும் தீவிரவாதிகளை உருவாக்குபவர்களையும் India வந்து பொறுத்து கொள்ளாது. அணு ஆயுதங்களை வச்சு இந்தியாவை ஒருபோதும் பாகிஸ்தான் மிரட்ட முடியாது. அத்தனைக்கும் நாம தகுந்த பதிலடி கொடுக்க தயாராக தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் பிரதமர் Modi அவர்கள் விட்டு வைக்கல, பாகிஸ்தானை வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தான் என்ன சொன்னிச்சு, ரத்தமும் தண்ணீரும் ஒரே வழியில செல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருந்துச்சு இல்லையா? அப்படி இருக்கையில ஏன் India வந்து பாகிஸ்தானுக்கு சிந்து நதியை பகிர வேண்டும்? இது நியாயமற்ற ஒருதலை பட்சமான ஒப்பந்தம். இந்திய விவசாயிகள் 7 ஆண்டுகளாக பயிர்களுக்கு தண்ணி இல்லாம தவிச்சிட்டு வரும்போது ஏன் India வந்து அதன் எதிரி நாடான பாகிஸ்தானுக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் முக்கிய அரசியல் தலைவர்களான ராஜேந்திர பிரசாத், அம்பேத்கர், பண்டிட் ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், எஸ் ராதாகிருஷ்ணன் ஆகியோர் வழியில India பயணிச்சுட்டு வருது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப் சந்தையில் வந்து அறிமுகப்படுத்தப்படும். அதே போல ஏற்கனவே இந்தியாவில் 6 செமிகண்டக்டர் உற்பத்தி அலகுகள் உள்ள நிலையில 4 புதிய அலகுகள் கொண்டு வரப்பட இருக்கு. மேலும் India வந்து 10 புதிய அணு உலைகளில் அணுசக்தி திறனை 10 மடங்கு அதிகரிக்கும் முயற்சியில் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு திரு Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.